Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய சட்டம். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துடன் தனியார் பஸ் மோதி விபத்து, இரண்டாக பிரிந்த பேருந்து. முதல் தொலைபேசி அழைப்பிலேயே ஆடிப்போன புதிய கைத்தொழில் அமைச்சர். எரிவாயு தட்டுப்பாடு லாப் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மழையுடனான காலநிலை வெள்ளப்பெருக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. குவைட்டில் பணிபுரியும் பணியாளர்களுக்கான அறிவிப்பு. வவுனியா சிறைச்சாலையில் கைதியொருவர் திடீர் மரணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சந்தேக நபர்களுக்கு வெளிநாடு செல்ல தடை உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் உமிழ்தல் என்பவற்றுக்கு எதிராக புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புத்தளம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சிலை உமிழ்தல் போன்ற செயற்பாடுகளை மக்கள் தவிர்க்க வேண்டும். அதேவேளை குறித்த செயற்பாடுகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டுவர வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஹட்டன் வட்டவளை கரோலினா பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் நால்வர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை 6 மணி அளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் பஸ்ஸும் கொழும்பிலிருந்து ஹட்டன் நோக்கி வந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது தனியார் பஸ்ஸின் பின்புறம் இரண்டாக பிரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது நால்வர் காயமடைந்துள்ள நிலையில் வட்டவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த விபத்தில் தனியார் பஸ்ஸின் பின்புற பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை வட்டவள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கைத்தொழில் அமைச்சின் பணியை பொறுப்பேற்றவுடனேயே முதல் தொலைபேசி அழைப்பாக தொலைபேசிக்கான நிலுவைத் தொகையான 24,220 ரூபாவை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் அக்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகளினால் அரச நிறுவனங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக அதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நான் எனது அமைச்சுக்கு சென்ற போது அமைச்சருக்கு வழங்கப்பட்ட தொலைபேசியிலிருந்து எனக்கு முதல் தொலைபேசி வந்தது. என்னை வாழ்த்த வேறு யாராவது அழைப்பு ஏற்படுத்தியிருக்கலாம் என நினைத்தேன். ஆனால் தொலைபேசி நிறுவனம் ஒன்றின் ஊழிய பெண்ணொருவர் 24,220 ரூபாய் தொலைபேசி கட்டணம் நிலுவையில் உள்ளதாகவும் கட்டாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இவ்வாறான விடயங்கள் மூலம் எமது நாட்டின் நிறுவனங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். பல மாதங்களாக நீடித்து வந்த லோப் எரிவாயு தட்டுப்பாடு நேற்றுடன் முடிவுக்கு வந்துள்ளதாக லோப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு பற்றாக்குறையால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் போர் சூழல் காரணமாக எரிவாயு ஏற்றுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் குறித்த எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் எரிவாயு சரக்கு கப்பலொன்று நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இதன்படி விநியோக நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக லோப் கேஸ் நிறுவனத்தின் தலைவர் WK Wegapitiya தெரிவித்துள்ளார். மேலும் எரிவாயு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் உள்ளூர் சந்தைக்கு தட்டுப்பாடு இன்றி தொடர்ந்து எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மல்வத்து ஓயா உள்ளிட்ட 12 ஆறுகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகராயனாறு, மா ஓயா, பரங்கியாறு, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா மற்றும் யான் ஓயா உள்ளிட்டவற்றுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்களை அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மடுல் சீமையிலிருந்து குருவிகொல்ல, பிட்டமாருவ மற்றும் மெட்டிகத்தாடம் செல்லும் பிரதான வீதியில் கல்லுள்ள பாலத்திற்கு அருகாமையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனால் குறித்த வீதியினூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மடுல் சீமை காவல்துறையினர் தெரிவித்தனர். அதே நேரம் பதுளை, நுவரெலியா, ரத்தினபுரி, கேகாலை, மாத்தறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. குவைட்டில் பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் தங்களது கைவிரல் அடையாளத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக வழங்க வேண்டும் என அந்த நாட்டின் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கான கால அவகாசம் கடந்த செப்டம்பர் மாதத்துடன் நிறைவடைய இருந்த நிலையில் மீண்டும் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குவைட்டில் பணிபுரியும் அனைத்து இலங்கை பணியாளர்களும் உரிய இடங்களில் தங்களின் கைவிரல் அடையாளத்தை வழங்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கோரியுள்ளது. வவுனியா சிறைச்சாலையில் விளக்கமறியல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாகவும் வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலியல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த கைதி நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய வவுனியா சிறைச்சாலையில் கடந்த 19ஆம் தேதி முதல் சிறை வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் 3ஆம் தேதி வழக்கு விசாரணை இடம்பெற்று இருந்த நிலையில் அவர் மரணமடைந்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 57 வயதான நபரே மரணமடைந்துள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி பதில் நீதவான் த அருள் சிறைச்சாலைக்கு சென்று சம்பவம் இடம்பெற்ற இடத்தை பார்வையிட்டதுடன் விசாரணைகளையும் நடத்தியுள்ளார். அத்துடன் வவுனியா வைத்தியசாலைக்கும் சென்று சடலத்தை பார்வையிட்டு சட்ட வைத்திய அதிகாரியின் உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் உள்ளிட்ட பல குற்றங்களுடன் தொடர்புடையதாக கருதப்படும் 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களம் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் குறித்த 3 சந்தேக நபர்களில் ஒரு பாதுகாப்பு உயர் அதிகாரியும் 2 மாகாண மட்ட அரசியல்வாதிகள் உள்ளடங்குவதாக திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குற்ற செயல்கள் தொடர்பான விசாரணை முடிவுகளின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான குற்ற செயல்களின் முழுமையான விசாரணை அறிக்கை இந்த வாரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ள பாதுகாப்பு அதிகாரி இராணுவத்தில் கடமையாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் காலங்களில் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள விசாரணை அறிக்கையின் பிரகாரம் இவர்களை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.